Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா,
ஏ ரெண்டு பேருமே சேம் பிளாக் கலர்.
ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோனா, ஏற்கனவே வந்து நான் தம்பிக்கு பஜார் பர்த்டே பர்ச்சேசிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பஜார் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்துட்டு ஜுவல்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு போனோம். இன்னைக்கு வந்துட்டு ஆமாம், அது அவங்க சார்பாக இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து ட்ரெஸ் தான் வாங்க போகிறோம்.
அது அவங்க சார்பா.
ஆனால் நாங்கள் போட்டு வச்ச பிளான் ஒன்று, ஆனால் நேற்று வந்து எங்களுக்கு ஒரு சொதப்படம் பண்ணிடுச்சு. அதனால் வந்து தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்தே ஆகணுன்றதுக்காக நாங்கள் வந்து பஜார் வந்துட்டோம். எப்படி சரியாக வந்து கிளம்பணும் அப்படின்ற ஒரு பிளானே இல்லை, உட்காந்து பேசிட்டே மணி ஆயிடுச்சு. அதனால் பசி எடுக்கவும் சரி வந்து ஹோட்டலில் இன்னைக்கு காலைல போகும்போது சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். விசாகன் வந்து தூங்குறாரு. சாப்பிட வந்தாச்சு. விசாகன் வந்து இன்னைக்கு ட்ரெஸ் சட்டை போட்டிருக்காரு, தூங்குறாரு. நாங்கள் என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். நம்ம எப்பவும் வழக்கம் போல் வாங்குற தோசை, ஆனால் தேங்காய் சட்னி வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. மாமா வாங்கின பூரி, இதுதான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் சாப்பிட்டுட்டோம். கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்கையிலே ஜெய் விசாகன் வந்து முழிச்சிட்டாரு, இங்கே பாரு. அதனால் இப்போ நாங்கள் வந்து சாரதா ஸ்கூலில் போக போகிறோம். எங்கே போகிறோம்? விசாகனுக்கு ட்ரெஸ் எடுக்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Happy birthday. ஏய், உனக்கு கை கொடுக்குறா வரும். Happy birthday.
happy birthday. கை கொடுக்குறாரு. Happy birthday.
Happy birthday.
நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள்.
நாளைக்கு அவருக்கு.
ஆமா.
சாரதாஸ் வந்தாச்சு. இப்போ வந்து பொங்கல்லா எப்படி இருக்குன்னு தெரில, கும்பலா இருக்கா காலியாக இருக்கான்னு தெரில. அப்படியே பார்த்துட்டு போகலாம். டிங் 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 டிங். ஏ எங்கே போடுறா சாமி? பொங்கலுக்கு வச்சிருக்காங்க. பொங்கலுக்கு பொங்க பானை. ஏ வாவ், சூப்பராக இருக்கு. ஏ அடுப்புலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து விசாகனை வச்சு நிற்க வச்சு எடுக்க முடியாது. இதில் சட்டி பானையெல்லாம் உருண்டு உடஞ்சிரும். இப்போ நம்ம போகலாம். காலியாக தான் இருக்குது சாரதாஸ். சாரதாஸா காலியாக கிடக்கு, நம்பவே முடியல. ஓ, இங்கேன தான் காலியாக இருக்கும் போல.
11 மணிக்கு காலியாக தான் இருக்கு, கும்பலாக தான் இருக்கு.
டிங். எப்போ சாரி செக்ஷன் தான் வந்து விசாகனே.
எல்லாத்தையும் வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா வந்து சாரதாஸில் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் என்னென்னா இவருக்கு இடுப்பு பெரிய சைஸாக இருக்குது.
இவருக்கு ட்ரெஸ் எடுக்கும்.
நம்ம பாடி ஃபில்டர் தான் வந்து சுமாராக தானே இருக்கார், அதனால் பார்த்துட்டு இருந்தோம்.
சரி
அங்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், அங்கிட்டு போகலாம். மேலே வந்துட்டோம். ஒரு ட்ரெஸ் வந்து தம்பிக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டான் ரஞ்சிதம்மா. இவனை வச்சுட்டு போனால் அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான். அதனால நான் வந்துட்டு உக்காந்துட்டேன். அங்கேருந்து நடந்து வரையிலே சொல்லிட்டே வந்து அந்த கீழே வந்து நிறைய கலெக்ஷன்லாம் இருந்தது. உடனே எனக்கு ஒன்று ட்ரெஸ்ஸு மாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தேன். ஆனால் இருக்கிறத வச்சு போட்டுக்கலான்ட்டு வந்தாச்சு.
தம்பி நிக்க வை.
மேலேருந்து கீழே பார்த்தா நிறைய இருக்குது.
நில்லு சாமி, நில்லு சாமி.
இதுதான் அளக்கிறாரு இவனை.
ஏ சரியா இருக்கும் போல இருக்கு. இங்க வா, இந்த ட்ரெஸ்ஸை பாரு.
சரிங்க, நான் போய் அங்கிட்ட போய் பார்க்கலான்ட்டு போகிறோம்.
இங்க வா,
கட்ட போய்ங்க மாமா. ஓ, இங்கே தான் இருக்கா? என்கிட்ட தான் இருக்கா?
எடுத்துட்டு வா இந்த ட்ரெஸ்ஸை பாரு.
இந்த ட்ரெஸ்ஸை பாரு.
சைஸ் பெருசா தெரியுற மாதிரி இருக்கு.
ஆ இதான் அந்த பையன் அழகாக நிற்கிறானே மேலே. ஓ, அதை தான் சொன்னேன், நானே தான் மேலே நிற்கிறான்ல பையன்ட்டு வந்தேன்.
அதான் இந்த சைஸ் தான் நிக்கிறான், அதுதான் நிக்கிறான்.
ஆ, அது பெருசு தான். ஆனால் விசாகனுக்கு இது சட்டை சைஸாக இருக்கும், பேண்ட்டு பாரு அதுக்கே அங்கே போட்டிருக்காங்க.
இல்ல அது அதோட மாடல் அப்படி. அது
நீங்களே சொல்லுங்கள், இந்த சட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது, இவன் இருக்க துளி கூண்டுக்கு அது எப்படி கரெக்டாக இருக்கும். இங்கிட்டு பார்க்கலாம், நமக்கு இங்கே தான் இருக்குது. வந்து இந்த சைடு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு, நான் வந்துட்டு இந்த ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ரஞ்சிதமாக அங்கிருந்து காட்டுறாங்க. ஆனால் நானும் இந்த கலர், அவரும் அந்த கலர் தெரியவே இல்லை. ஆனால் இங்கே ஒருத்தவங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணாங்க, எங்களுக்கு அது தெரியவே இல்லை. ஹாய் ஐயா. இல்லை இல்லை, இவங்க கூட நான் வந்து பேச மாட்டேன் வேற, அதனால் இவங்க பேச்சுக்கா நான் பேச மாட்டேன். ஆனால் அவங்க அத்தைக்கிட்ட அவன் போயிட்டான். எங்கே இங்கே வந்து மாமா வந்து ட்ரெஸ்ஸு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையாக அளந்து அளந்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் விசாகன் இருந்தும் அவர் வந்து பொம்மையை அளந்து எடுக்கிறாரு. ஆனால் எங்கள் அண்ணி வந்து நாங்கள் யதார்த்தமாக தான் நாங்கள் வந்தோம்.
அவனை நிக்க வச்சு எடுக்க முடியாது. அது
இங்கிட்டு வீடியோ பேசிக்கிட்டே இருக்கேன், அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. கடைசியில் என்னென்னா அவங்களும் விசாகனுக்கு தான் வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலை. இந்த தடவை சரண் இல்லாதனால சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் வெட்டிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலில் போய் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்.
பொம்மைக்கு ஆனா சின்ன சின்னதா போட்டிருக்கிறீங்க, பசங்களுக்கு பெருசு பெருசா போட்டிருக்கீங்க.
அதே மாதிரியே அங்கே இருங்க,
அதுதான்
ஒரு வயசுக்குரிய தான் இங்க இருக்கு பாருங்க.
அவனும் ஒரு வயசுல தான்க்கா இருக்கான்.
அதே வயலட்.
ஆனால் என்ன துளி குண்டா இருக்கான்க்கா.
யாரு குழந்தைங்களா?
இந்தா
குழந்தைக்கு இதுவே கரெக்டா இருக்கும்க்கா. கொஞ்சம் பெரிய பையன் ஆனானா அதுக்கப்புறம் குழந்தை வளர்ந்துருங்கள, போட்டா கரெக்டா ஆயிரும்.
இது நல்லா இருக்கான்னு பாரு.
இவர் வந்து இந்த ட்ரெஸ்ஸுலேயே தான் இருக்காரு. அதனால அவர்
இல்லை, இப்போ இனிமே அவனுக்கு இதுதான் போட போகிறான். இப்போ இருக்கிறப்ப இதை அவன் போட வேண்டியதுதான்.
சரிங்க மாமா, சரிங்க மாமா.
ஏன்னா இனிமே வளர்ந்ததுக்கப்புறம் வேற விதி கிடையாது, இந்த மாதிரி சட்டை தான் போட்டா. இப்போ போட்டுக்கிட்டாதான் இதெல்லாம்.
அதனால் அவங்க வந்து தம்பிக்கு அங்கே ட்ரெஸ் எடுக்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கிட்ட எடுக்கிறோம். ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சு.
இருக்கிறது.
அண்ணி கடைசியில் வந்து சஞ்சய் தம்பி அவரும் வந்துட்டார் பஜாருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நடந்து அப்படியே மார்க்கெட்டில் அம்மா நாளைக்கு தட்டு சீர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி வா போலாம்.
அதனால் சித்திக்கு, அம்மாவுக்கு, பரமேஸ்வரிக்கு 3 பேர்த்துக்கும் சேர்த்து தட்டு சீர் பழம்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு கடைசியில் எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் வச்சுட்டார் ரஞ்சிதம்மா. 2 ட்ரெஸ் தான் வாங்குறேன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரெஸ் வந்து வாங்கிட்டார். மொத்தம் 3 ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன ட்ரெஸ்ஸுன்னு காட்டுறேன். வந்தாச்சு. சரி மழை வந்தோடனே பிரியங்கா வந்து சாப்பாடு சமைச்சு வச்சுருக்கா. அதை நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன மாமா?
தண்ணி எடுத்துக்கலாம்.
இதில் வந்து பொங்கல் வந்து வந்துருச்சு வீட்டுக்கு. கரும்பு விசாகனும் அவங்க அம்மாச்சியும்.
உங்களுக்கு தான் ரெண்டு கரும்பு வாங்கணுமா?
விசாகன்
ஹாய் சொல்லு.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடித்ததுக்கப்புறம் இப்போ எல்லாம் எடுத்து வைக்க போகிறோம்.
இந்த
இது யாருன்னா ஒரு சைடு சித்தி வீட்டு தட்டு சீரு, அம்மா வீட்டு தட்டு சீரு, பரமேஷ் சித்தி வீட்டு தட்டு சீரு.
நீங்கள் தட்டு சீர் பாயிண்ட் வர சொன்ன ஜாமான்.
கீழே வச்சிருங்க அப்படியே.
இந்த இதில் மாதுளம்பழம், இது இலந்தக்காய், இலந்தம்பழம், இது ஆப்பிள், இந்தாங்க அருணாசி,
அம்மாவுக்கு பிடிச்ச இழந்த காய். இப்போ மழை வெளுத்து வாங்குது.
அருணாசி, அவ்வளோதான். இது ஒரு ஆப்பிள். நாளைக்கு கொடுக்குறது கவரு,
தட்டு
கேக்கு கொடுக்கவா?
தட்டு தட்டு தட்டு.
25 ரூபா தாம்மா அது.
அவ்வளோதான்.
40 இருக்கு.
இது பூ, அதுக்கப்புறம் பூவு,
வாழைப்பழம்
வாழைப்பழம் அதில் இருக்குது.
அதை எடுமா வாழைப்பழத்தை. இந்த ஹேண்ட்பேக் வந்து பார்க்க தான் இத்தினூண்டு லோடு அதில் நிறையா இருக்குது. அதனால இந்த ஜிப்பு விட்டு போயிச்சாரு.
அது இன்னொரு சீப்பு வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
ஏன்
இப்போ நாளைக்கு கோயிலுக்கு நமக்கு 2 சீப்பு வேணால் இவங்க தட்டில் வைக்கிறதுக்கு ஒரு சீப்பு இல்லை.
அப்படியா?
எங்கள் வீட்டில் இருக்க பழத்தை நான் வேணா தட்டு
ம்
நான் இருக்குன்னு சொன்னனால தான் நான் வந்து எடுத்து பண்ணல.
என்னது ஜூஸு?
இது வந்து சாத்துக்குடி.
ஏ சொல்லவே இல்லை.
ஆமாம்மா.
டம்ளர் எடுத்துக்கிறேம்மா.
அம்மா
அது அதை வாங்கி குடிக்கலான்னு வாங்கினா ஆரியா உடனே போயிட்டு
அங்கே நம்ம ஊருக்காரவங்க இருந்தாங்கம்மா, சோமம்மா. அதனால வந்து நாங்கள் வந்து ஜூஸ் குடிக்கிறவங்க கேட்டோன்னே சரின்னு சொல்லிட்டோம்.
மார்க்கெட்லையா?
ஆமாம், ஜூஸ்
சோமங்க நாளைக்கு ஜாமான் வாங்கிட்டேன், டிஃபனுக்காக வாங்க வந்திருந்தார் ஜாமான்.
அவர் மட்டுமா?
அப்போ பார்த்து அவரும் சங்கீதாவும்
ரெண்டு பேரும் தான், சங்கீதாக்காவும் தான். சரின்ட்டு குடிக்கலான்னு எடுத்த போது அப்போவே சொன்னேன் பஸ்ஸு வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இவர் இப்படி ஒரு மடக்கு தான் குடிச்சிட்டு திரும்பினா கல்யாண பஸ் வந்து ஸ்டாப்பில் நிற்கிது. ஆரிய அப்படியே எடுத்து கவரில் ஊற்றிட்டு ஓடியான்ட்டோம்.
கவர் கொடுத்தாங்களா?
அவங்களே கட்டி கொடுத்தாங்க.
ஆமாம், அவங்களே கொடுத்தாங்க.
இந்த
கல்லணை பஸ்ஸில் தான் வந்தீங்களா?
ஆமாம்,
இந்த இது சட்டை பேண்ட்டு,
சட்டை பேண்ட் அதுவும்
சட்டை ட்ரௌசர்.
இந்த வருஷத்துக்கு மாடலு குட்டீஸுங்களுக்கும் வந்துருச்சா?
நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஆனால் இன்னொன்று க்ரீன் கலரில் இருந்துச்சு, அது கரெக்டாக இருக்கும். இதுவும் அப்படி தான் இருக்கும் போல். இது வந்து உள்ள ஒரு சட்டை இருக்கு.
அது வெறும் சட்டை மட்டும் இருக்கும். இதில் டிஷர்ட் போட்டு ஓப்பனாக திறந்து விட்டுருக்கோம்.
ஆ
கதிருக்கும் பிரகாஷ்க்கெலாம் வாங்கினோம் பாருப்ப, அந்த டிசைனு, இந்த டிசைனை தான் அது.
ம்.
அது ஒரு ட்ரெஸ்ஸு. பிரியங்கா நீ பாரு பிரியங்கா, விசாகன இங்கே பாரு பிரியங்கா, உப்பு டப்பாக்குள்ள கையை விட்டான் பிரியங்கா.
ஏய் ஐயோ
எப்பவும் அவங்க அப்பாவுக்கு அள்ளி கொடுக்குற போலே கொடுக்குறா.
எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டா. அது இதோ அடுத்த ட்ரெஸ்.
ஆமாம்,
வாவ், சூப்பராக இருக்கு.
இதுதான் எடுக்கலாமான்னு வேணாமா?
இதுதாம்மா காட்டினாரு. ஆனால் வச்சு பார்த்தா இந்த ட்ரெஸ்ஸு விசாகனுக்கு பெருசாக இருக்கு, பெருசாக இருக்கு, பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
ம்.
அவர் திரும்பி இது நல்லா இருக்கு, சரி ரைட்டு விடு, அன்னைக்கு நாளைக்குங்க மடிச்சு விட்டுக்கலாம், அதுக்கப்புறம் என்ன வளரவே மாட்டானான்னு எடுத்துட்டாரு. இது மட்டும்தாம்மா எடுத்தேன்னு என்கிட்ட காமிச்சாரு. அதுக்கு பேண்ட்டு உள்ள சுருள் பேண்ட்டு.
இல்லை இல்லை, இது சுருள் பேண்ட் கிடையாது. இது வந்து நான் சாதா பேண்ட்டு.
ஆ அது எவ்வளோ?
சிஃபான் பாலிஸ்டர்ல இருக்கும் பாரு, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு.
நீங்களும் குடிக்கணுமா அதை? வேணாம். அம்மா நீ குடிக்கிறியாமா?
நான் குடிக்கிறேன் அம்மா.
இந்த எனக்கு ம்.
இதை அப்படியே வச்சு சரணுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புமா ட்ரெஸ்ஸை.
ம், இதான் எடுக்கிறேம்மா.
இது ரெண்டு. அடுத்து இது வந்து இல்லை, இதுங்க ட்ரெஸ்ஸு பார்க்குற இடத்துல தான் இருக்குதுங்க.
எனக்கே தெரியாது பிரியங்கா இது எடுத்தது.
ட்ரெஸ்ஸே பார்க்கல. இன்னொருத்தங்க இதே டிசைனு வாடாமல்லி கலரு,
வந்துட்டான்.
வாடாமல்லி கலரில் வச்சுருந்தாங்க.
அவன் விசாகன் என்ன செய்ய போறான்னா, அந்த செவித்த பாதி இது நோண்டிட்டான்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. எதுக்கு என்னென்னா பில்லு போடுற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
திரும்பி
ம்.
பில்லு போடுற இடத்துக்கு இப்படி கொண்டு போயிட்டாங்க.
அதை நோண்டுறதுக்கு போயிட்டான்.
இப்படி வச்சுருக்காங்க. பில்லு போடுற இடத்துல பார்த்தா அந்த சட்டை அவ்வளோ என்ன சொல்கிறது, பார்த்தோன்னே எடுக்கிற அளவுக்கு இருக்குது. நானும் இது சுற்றிட்டு வரேன், இது பார்க்குறீங்களா, இங்கே பாரு எப்படி சூப்பராக வச்சுருக்காங்க, அடுத்தவங்க எடுக்கிறாங்க, நமக்கு நல்லாவே இல்லைன்னு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ரெண்டு தான் இருந்துச்சு அந்த கலர்லேயே. சரி இன்னொருத்தவங்க வச்சுட்டு போயிட்டாங்க. சரி வரமாட்டாங்க நம்ம போய் எடுக்கலான்னா அவன் பில்லு போடுறவன் விட மாட்டேன்ட்டான். உங்கள் ட்ரெஸ் இல்லைங்க அப்படின்ட்டு விட்டுட்டான். அப்புறம் வந்து பார்த்தா இந்த ப்ளூ கலர் தான் இருந்துச்சு. அப்புறம் சரிப்பா என்ன இருந்தாலும் பரவாயில்ல ப்ளூ கலர் எடுத்துக்கலாம் அப்படின்னு
ஆனால் இதையும் என்கிட்ட சொல்லலை, காட்ட கூட இல்லை. ஆனால் நின்றுக்கிட்ட இப்படி காட்டினாரு. திடீர்னு பார்த்தா என்ன சாரதாஸ் பை கட்டை பை வாங்கிட்டு வரேங்கிறேன்.
சாரதாஸ்ல தான் எடுத்தீங்களா?
ஆ 2 சட்டை எடுத்தேன் சாதனா, அதனால் அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா 3.
3. அதுக்கப்புறம் இதையும் போய் எடுத்துகிட்டு அப்புறம் கட்டப்பை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். 1600 ரூவாய்க்கு மேலே வந்துருந்துச்சு. கட்டப்பை ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது நல்லா இருக்கு அந்த இதுக்கு தான் சுருள் பேண்ட்டு.
அவன் பாருங்க நோண்டிக்கிட்டே இருக்கான் செவுத்து.
ஆச்சா.
சுருள் பேண்ட்டு.
நாளைக்குங்க எல்லாத்தையும் போட்டு மடிச்சு விட்டுறணும். பை வா, சட்டை எடுத்தேன். உன் கையை விட்டு பெருசாக்கிறாத மாமா. அதை காட்டுமா பைட்ட.
ஏங்கடா கொடுக்க போன சார்.
சட்டை.
ஆனால் இதுதான் சின்ன, இது கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான், விசாகனோட பர்த்டே பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
ஆனால் வயலட் கலர் இன்னும் நல்லா இருந்திருந்திருக்கும். நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும்.
கத்திரிப்பூ கலர்,
ம் ம்.
பிரியங்கா
வயலட் கலர்
நன்றி.
கலர்.
சொல்லுமா.
நன்றி. பாய்.
நன்றி பாய். அவன் செய்யும் வேலையை பார். டேய் போச்சு.
இந்த கலர் நல்ல கலர், செம்மையாக இருந்துச்சு.
இந்த ரஞ்சிதாமா
எனக்கு பார்த்தோன்னா அவ்வளோ.
வீட்டுக்கு வந்தாச்சு. கொண்டுட்டு போன பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மணி வந்து 7:50 ஆயிடுச்சு. இனிமே தான் இதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு சாப்பாடுக்கு ஏதாவது பார்க்கணும். ஆனால் எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வரும்போது எனக்கு வந்து பீக்கங்காய் துவையலும் சாம்பாரும் கொடுத்துட்டாங்க, அக்கா கொடுத்தாங்க. அதனால நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து சாப்பாடு மட்டும் வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது என்னென்னா, பிறந்த நாளை வந்து நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி நான் ரொம்ப கிராண்டாக செய்யலை. ஏன் அப்படின்னா சரண் வந்து இங்கே இல்லையா, துபாயில் இருக்கானா, அவன் இல்லாதனால இந்த ஃபங்க்ஷன் வந்து பெருசாக வைக்கணுன்ற விருப்பம் எங்களுக்கு இல்லை. ஆனால் அது ஏன்னா இது வந்து தாய் மாமா வீட்டில் தான் செய்யணும் இல்லையா, அதனால் அவன் இல்லாததுனால இந்த ஃபங்க்ஷன் வைக்க வேண்டாம். அதனால் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கவங்க மட்டும், சித்தி வேற இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்க கிட்ட மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து சரண் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம மொட்டை அடிச்சுட்டு நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இதில் இருக்கோம். ஆனால் சரண் இல்லாதனால எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா விசாகன் வந்து குட்டி ஊண்டா இருக்கும் போது வந்துட்டு போனானா, இதுக்கப்புறம் இப்போ வளர்ந்துருக்கான் கொஞ்சம். அப்போ அவன் இருந்து வெட்டுறது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதனால அது வந்து இல்லாத ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணால் அவனும் வந்து நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் இல்லைன்றதுக்காக எதையுமே வந்து சிம்பிளாக செய்யாதீங்க, அதனால உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அமௌண்ட்டு போட்டு விட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ வந்து அதை செய்யுங்க, எதையுமே குறையா வைக்காதீங்க, அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் இருந்து செஞ்சுதானா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பிறந்த நாளுக்கு கண்டிப்பாக வந்து சரண் இருப்பான்னு நினைக்கிறேன், இருக்கணும். அப்பயாவது அவன் லீவ் போட்டு அந்த நேரத்தில் வர மாதிரி மொட்டை அடித்த ஃபங்க்ஷனை பெருசாக வச்சுக்கலாம். நாங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லலை, சித்தி அப்புறம் நாங்கள் அவ்வளோதான், வேறு யாருக்கும் சொல்ல. அதனால் அவ்வளோதான். அவன் அவ்வளோதானம்மா.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.